எனக்கு தெரியும் நீங்க மூணு பேருமே பாட்டிக்காக மனசுல இருந்து உண்மையா வேண்டியிருப்பீங்கன்னு. அர்ஜுன் சும்மா கிண்டல் பண்றான். சரி வாங்க போய் நாம கோவில சுத்திட்டு வருவோம். ம்.
பவி,
யார் இவங்க?
பவித்ராவோட டெம்பிள் ஃப்ரெண்டு.
எப்படிமா இருக்கீங்க? ஆமா, எங்க போயிட்டீங்க நீங்க? அன்னைக்கு கோவிலுக்கு வந்து உங்களை தேடின தெரியுமா?
நான் வேண்டுதலுக்காக திருவண்ணாமலை போயிருந்தேன். சரி, நீ எப்படி இருக்க பவி?
நான் நல்லா இருக்கேன்.
ஆமா, இது அர்ஜுன், எனக்கு தெரியும். இவங்கெல்லாம் யாரு? உன் நண்பர்களா?
ம்ஹும். ஃபேமிலி.
என்ன விசேஷம், எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
பாட்டிக்காக வேண்டதாமா. பாட்டி இன்னும் வரைக்கும் குணமாகவே இல்ல. அதான் நாங்க எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கிட்டா பாட்டி சீக்கிரமாவே குணமாகிடுவாங்கல்ல.
நானும் உன்கிட்ட அதை பத்தி சொல்றதுக்காக தான் வந்தேன். உன் பாட்டி சீக்கிரமாவே குணமாக போறாங்க.
அப்படியா?
ஆமா, நான் திருவண்ணாமலையில ஒரு சித்தரை பார்த்தேன். அவர்கிட்ட இத பத்தி சொன்னதும் அவங்க குணமாகற காலம் நெருங்கி வந்துருச்சுன்னு அவர் சொன்னாரு.
சரி, பாட்டி எப்ப குணமாகுவாங்கன்னு அவர் சொன்னாரு. அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? காலம் நெருங்கி வந்துருச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படின்னா பாட்டி இந்த வாரமே குணமாகிடுவாங்களா?
பவித்ரா, உன் மனசுல உள்ள எல்லா கேள்விக்கும் உடனடியா பதில் கிடைக்குமான்னு தெரியாது. ஆனா அததுக்கு உண்டான பதில் கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதே மாதிரி உன்னோட எல்லா கேள்விக்கான பதிலும் கண்டிப்பா கிடைக்கும். அது எப்போ எப்படின்னு நீ யோசிக்காத, அத சாமி பாத்துக்கும். இது வரைக்கும் நீ செஞ்ச மாதிரியே உன் பாட்டிக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணாலே போதும், அதுக்கான பலன் உன்னை தேடி வரும். சரியா?
சரிங்கம்மா,
ம்.
நான் வரேம்மா.
ஆ. ம்.
ம்.